சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பதிவாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய அருமையான ஜெர்சி மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அந்த மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, தற்போது மூன்றாவது ஈத்து மாடு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அதிகபட்சமான டைமுங்க. மாடு கன்று ஈன்றதுக்கு டைம் எடுத்துக்கோங்க. மாடு பாருங்கள் தரம் எப்படி இருக்குன்னு. தரத்தில் முதல் தரமுங்க. நல்லா ஜெர்சியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய மாடுங்க. உதாரணத்துக்கு ஜெர்சி மாடுன்னா இப்படித்தான் இருக்கணுங்கிறதுக்கு இந்த மாடு நல்ல ஒரு உதாரணமான மாடுங்க. எல்லா மாடும் ஜெர்சி மாடு ஆயிராதுங்க. இந்த மாடு கொம்பு தலையில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல உடம்பு வாக்கில், மடியாமல் சுற்றுதில் ஜெர்சி மாடுன்னு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எ உதாரணமாக எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அட்டகாசமான பியூர் ஜெர்சி மாடுங்க. நல்லா மூஞ்சி பாருங்கள், நல்லா குட்டை மூஞ்சிங்க, குழி நெத்தி, நல்லா கிளி கொம்பில், ஒரே ஜான் முகம்தானுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன்னு பார்க்கும்போதுங்க ரெண்டு நேரம் சேர்த்து காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினாறு லிட்டர் கறவைத்திறன் லோக்கல்லையே போன இது கறந்த மாடுங்க. ரெண்டு கன்று கறந்துக்குதுங்க. மூணாவது கன்று தற்போது சினையாக இருக்குதுங்க. நல்லா காம்பு காம்பு கேப் அப்படி பாருங்க. நல்லா ஜெர்சி மாட்டுக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் பக்காவாக பொருந்திக்குதுங்க. நல்லா டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய அருமையான ஜெர்சிங்க. நல்லா மாட்டில் நோட்டம் பிடிக்கிறவங்க நல்லா பார்த்தாலே கணிச்சிருவாங்க. நல்லா பழைய டைப், நல்லா பியூர் ஜெர்சி மாடுங்க. நல்ல கொம்பு தலையிலிங்க, நல்லா உடம்பு வாக்கில், நம்ம உடம்பு பாருங்கள் எந்தளவுக்கு நைஸ் இருக்குது, உடம்பு நல்லா இலக்கம் இருக்குன்னு பாருங்க. மாடு நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பதினாலு லிட்டர் கறவை திறனில் உடம்பு சுத்தம், மடிக்காமல் சுத்தம், எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எங்கே விட்டாலும் சரிங்க, நீட்டாக மேய்ஞ்சிக்குங்க. யார் வேணால் லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. லேடிஸ் தான் பராமரிப்பில் இருந்த மாடு தானுங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. அந்தளவுக்கு கறவை ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடுங்க. பூ காம்புங்க. நல்லா மாடு மேப்பு மேனிலிங்க, நல்ல கொம்பு தலையில் நல்லா அட்டகாசமான ஜெர்சி மாடு. பியூர் ஜெர்சியில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக தே தேர்வு பண்ணி வாங்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. ஒரு பதினாறு லிட்டர் கறவைத்தான் எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடிக்காமல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. எந்த ஒரு மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சின்ன கழிப்பும் கூட கிடையாதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு அறுபத்தி ஆறு ரூபா பட்ஜெட்டில் நல்லா அட்டகாசமான டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய ஜெர்சி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி பண்ணி கொடுக்குறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் மாடை ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. நன்றி, வணக்கம்.